மனிதனுக்கு மனிதன் எந்த முறையிலே வாழ்க்கையிலே உதவி கொள்ள முடியும் என்பதெல்லாம் பெரியவர்கள் கண்டிருக்காங்க. ரெண்டேதான், ஒத்தும் உதவியும் வாழ்தல், ஈதல் இசைப்பட வாழ்தல், ஈதன்றி ஊதியமில்லை உயிர்க்கு. ஈதல் என்பது உதவி செய்தல், இசைப்பட வாழ்தல் என்பது ஒருவருக்கும் துன்பம் தராது தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது. தான் இன்பம் அடைய வேணாம், வாழ வேணாம், ஆனால் இந்த தன்னுடைய வாழ்க்கையானது மற்றவர்களுக்கு துன்பத்தை தரக்கூடாது என்ற போது அவர்களும் வாழ வேண்டும், நானும் வாழ வேண்டும் என்ற ஒரு இணைப்பு இருக்கிறதே, அதான் இசைப்பட வாழ்தல். ஈதல் இசைப்பட வாழ்தல் ஈதன்றி ஊதியமில்லை உயிர்க்கு, இதை விட லாபமே இல்லை என்று வள்ளுவனார் அறிவித்து. அன்பர்களே, இந்த நிலையிலே இந்த உலகத்தை நாம் பார்க்கிறோம். எத்தனை விதமான சங்கடங்கள், எவ்வளவு துன்பங்கள், சிக்கல்கள், வாழ்க்கையில போராட்டங்கள் என்று பார்க்கிறோம். எல்லாம் அவசியமான, எல்லாம் பிறந்தோம், வாழ்ந்து கொண்டிருக்கோம், ஒரு நாளைக்கு முடிய போறோம். எந்தெந்த இடத்துல நான் பிறக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சதோ அந்தந்த இடத்துல அந்த நாட்டு ஆளுன்னு சொல்லிக்கிறோம், அந்த நாட்டு பிரஜைன்னு சொல்லிக்கிறோம், அந்த இனம்னு சொல்லிக்கிறோம். அதெல்லாம் அந்த பிறந்த இடத்தை பொறுத்தும் வளர்ந்த இடத்தை பொறுத்துமே தவிர உயிருக்கோ உடலுக்கோ அல்லது அதுக்கு மூலப்பொருளாக உள்ள தெய்வத்துக்கோ வேறுபாடு இருக்கிறதா மனிதனுக்கு மனிதன் என்று பார்த்தால் இல்லவே இல்லை. நீ எண்ணத்தின் சிறப்பு, எண்ணத்தின் வேறுபாடு தானே தவிர வேறொன்றும் இல்லை. இந்த வேறுபாடுகளை எல்லாம் கலந்து கலைந்து மனித குலம் ஒன்று என்று எண்ணக்கூடிய அளவுக்கு மனம் வருது பாருங்க, அதான் சமயம் என்பது. சம இயம், சமம்னா நேர் நிறை உணர்வு, விஷம் என்பது நெறி, அதற்கு தகுந்தவாறு வாழ்க்கைக்குரிய வாழக்கூடிய நெறி, அது சமயம்.